யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக நாளைய தினம் மாபெரும் போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய முன்னணி இந்த அழைப்பை விடுத்திருக்கிறது. இந்த அழைப்புக்கு வடக்கை பொறுத்தவரையில் அனைத்து கட்சிகளும் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றன. எனினும் இந்த போராட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தமது எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த தையிட்டி விகாரை உடைக்கப்படக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்த போதும் இந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அதனை மறைக்கும் வகையில் அர்ச்சுனா ராமநாதன் செயற்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளை தினம் நடைபெறவுள்ள இந்த போராட்டத்திற்கு சகலரையும் பங்கேற்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்திருக்கிறார். முக்கியமாக இந்த போராட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் கட்சியும் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கிறது. தனியார் காணி ஒன்றில் அடாத்தாக விகாரை ஒன்று அமைக்கப்பட்டு அங்கு தற்போது பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. எனினும் இதனை எதிர்த்து ஒவ்வொரு பூரண தினத்திலும் தமிழ் தேசிய முன்னணி தமது போராட்டங்களை நடத்தி வருகிறது. இதன் ஒரு கட்டமாகவே நாளைய தினம் பூரண தினத்தன்று போராட்டத்தை நடத்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் நிதி நிறுவனமான யுஎஸ்ஏடினால் உலகளாவிய ரீதியில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் அதிருப்திகளை வெளியிட்டு வருகிறது. குறிப்பாக usaid நிறுவனத்தின் நிதி தற்போது முடக்கப்பட்டிருக்கிறது. usaid நிதி பல்வேறு வகைகளில் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இந்த நிதி தற்போது முடக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இந்த நிதி கலாச்சாரத்தையும் மக்கள் தொகையையும் குறைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக தற்போது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தின் முன்னாள் உறுப்பினர் விமல் வீரவன்ச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். இலங்கையின் கலாச்சாரத்தை அழித்து அதன் மூலம் இலங்கையின் மக்கள் தொகையை குறைப்பதற்கான நடவடிக்கையை usaid நிறுவனம் முன்னெடுத்திருக்கிறது என்றும் இதற்காக 7.9 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே இலங்கையை பொறுத்தவரையில் ஊடகவியலாளர்கள், அரசியல்வாதிகள் என பலரையும் அமெரிக்கா நிகழ்ச்சி திட்டம் ஒன்றின் அடிப்படையில் அமெரிக்காவுக்கு அழைத்து அங்கு பயிற்சிகளை வழங்கி வருகிறது. இந்த திட்டமும் கூட அமெரிக்காவின் சதித்திட்டம் என விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பாலினத்தை மாற்றும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா இந்த நிதியுதவியை வழங்கியிருப்பதாக விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையை பாகிஸ்தானிய ரசிகர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். இந்த விமர்சனம் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கட்டாக் மைதானத்தின் போட்டி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த போட்டியின் போது சுமார் 30 நிமிடங்கள் மின்சார தடை ஏற்பட்டது. இதன் காரணமாக போட்டி தடைப்பட்டது. இந்த நிலையில் பணக்கார நிறுவனமான இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை ஒரு பராமரிப்பை கூட மைதானத்தில் செய்ய முடியவில்லை என்ற குற்றச்சாட்டை பாகிஸ்தானிய ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். பாகிஸ்தானிய ரசிகர்கள் இந்த குற்றச்சாட்டை தெரிவிப்பதற்கு காரணம் இருக்கிறது. குறிப்பாக லாகூரில் இடம்பெற்ற நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் போது பந்துவீச்சு ஒன்றின் போது நியூசிலாந்து அணியின் ரச்சின் ரவீந்திரா காயமடைந்திருந்தார். இதற்கு காரணம் அங்கு போதிய மின்சார வெளிச்ச இன்மை என்ற காரணம் கூறப்பட்டது. இதனை மையப்படுத்தி இந்திய ரசிகர்கள் பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையை விமர்சித்திருந்தார்கள். மின்சாரத்தை கூட பாகிஸ்தானால் உரிய முறையில் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து அதே தினத்தில் இந்திய மைதானத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வை பாகிஸ்தானிய ரசிகர்கள் கிண்டல் செய்துள்ளார்கள். இதேவேளை இங்கிலாந்தின் சில செய்தி ஊடகங்களும் தமது அணி தோற்கடிக்கப்பட்டதை முன்னிலைப்படுத்தாமல் மின்சார தடை தொடர்பான விசனத்தையே அதிகமாக பகிர்ந்திருக்கின்றன.